சின்னத்திரை காமெடி நடிகர் என்றால் அது ரோபோ சங்கர் தான். இன்னும் அவர் இறப்பிலிருந்து நாங்கள் மீண்டு வரவில்லை. சென்னை கொரட்டூரில் நடைபெற்ற அழகுக்கலை நிபுணர்களுக்கான போட்டியில் பங்கு பெற்ற நடிகர் பாலா பேட்டி. சென்னை கொரட்டூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் Tamil Nadu beauty industry entrepreneur association சார்பில் பல்வேறு பிரிவுகளில் அழகிய சங்கமம் என்ற தலைப்பில் அழகுக்கலை போட்டி நடைபெற்றது. கூட்டமைப்பின் தலைவர் இலங்கேஸ்வரி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த போட்டியில் கலாச்சாரத்தை போற்றும் அலங்காரம், சிறந்த புடவை கட்டுதல், சிறந்த மணப்பெண் அலங்காரம், சிறந்த நகை அலங்காரம் உள்ளிட்ட பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன. இந்த போட்டியில் சுமார் எட்நூறுக்கும் மேற்பட்ட அழகு கலை நிபுணர்கள், மாடல்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். மேலும் தலை சிறந்த அழகு கலை நிபுணர்கள் மூலம் இலவச அழகு கலை பயிற்சியும் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புடைய பயிற்சியை இலவசமாக பயில்வதற்கான அனுமதியும் வழங்கப்பட்டது. இதில் பல்வேறு பிரிவுகளில் வெற்றி பெற்ற நபர்களுக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திரைப்பட நடிகர் பாலா வெற்றிக்கான பரிசுத் தொகையும் சான்றிதழ்களையும் வழங்கி சிறப்பித்தார். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், இதுபோன்ற அழகுக்கலை போட்டி நிகழ்வுகள் நடத்துவது மிகவும் கடினம் எனவும், சின்ன திரையில் காமெடி நடிகர் என்றால் அது ரோபோ சங்கர் தான் என்றும், அவரது இறப்பிலிருந்து இன்னும் மீண்டு வரவில்லை எனவும் கூறினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அழகுக்கலை கூட்டமைப்பின் நிர்வாகிகள், தொழில் முனைவோர்கள், சிறப்பு விருந்தினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.